ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
எழுபத்தெட்டாவது பாட்டு. ரொம்ப அழகான சந்தங்கள் உடையது இந்த பாட்டு. மொத்தம் பதினெட்டு அக்ஷரம். அந்த பதினெட்டு அக்ஷரத்தை முதல்ல ஒரு நாலு கண்டச்சாப்பு, அதை தொடர்ந்து ஒரு கண்ட ஜம்பை போட்டோம்னா பதினெட்டு அக்ஷரம் வந்துடும். இந்த கண்டச்சாப்பு போடும்போது தக்க தக்கிட என்பதற்கு பதிலாக தக்கிட்ட தக்க என்று போட்டா அது சந்தத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ஆகையினாலே தக்கிடத்தக்க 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 தக்க திம்மி தக்க திம்மி தக்க தக்க திம்மி தக்க, இப்ப பதினெட்டு அக்ஷரம் ஆயிடும். அந்த மாதிரி பாடினா இந்த சந்தங்கள் ரொம்ப அழகான சந்தம். இதை பாடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இப்படி பாடலாம். அவ மறுயின வசுதை காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. அவ மறுயின வசுதை
காணும் மடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே.
ஹரானுகரவாதையுரு தேரை கதி நாடும் அறிவாகியுள்ள மால் கொண்டதனாலே.
அரானுகரவாதையுரு பேரை கதி நாடும் அறிவாகியுள்ளமால் கொண்டதனாலே.
சிவாய என்னும் நாமம் ஒரு காலும் இணையாத திமிரா கரனை வாய்ந்தருள்வாயே.
சிவாய எனும் நாமம் ஒரு காலும் நினையாத திமிராகரனை வாழன் அருள்வாயே.
திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே.
விரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவத்தியானமொரு பாதம் தருவாயே.
உளவினிய காருணிலாவும்
காரும் மயில் வாகனம்
உல்லாசமுடனேறும் கடலோனே உல்லா உதய பானு சத கோடி உருவான ஒளிவாகு மயில் மேலங்கையிலோனே
துவாதச புயாதல ஷடானலவரா சிவசுதா எயினர் மானங்குடையோனே சுராதிபதிமான் அயனும் மாலொடு சலாமிடும் சுவாமி மலை வாழும் பெருமாளே சிவாய எனும் நாமம் ஒரு காலும் இணையாத திமிரா கரணை வாயன் அருள்வாயே திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமொரு பாதம் தருவாயே.
அவா மறு இனா சுவாமிமலை THIRUPUGAZH. அவா மறு இனா வசுதை காணும் மடவார் எனும் ஆசையும் அதனால் வரும் இன்னாவும் துன்பமும் உள்ள இந்த பூமியிலே காணப்படுகின்ற மாதர்கள் என்கின்ற அவார் கனலில் வாழ்வென்று உணராதே, அவருடன் வாழ்வு நெருப்பில் வாழ்வதை ஒக்கும் என்று உணராமல் அரா நுகர வாதையுறு தேரே கதிநாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே பாம்பால் உண்ணப்படுகின்ற அந்த வேதனையை கொண்ட தேரையின் கதியை அடைகின்ற அறிவை கொண்டவனாகி உள்ளத்தில் ஆசை கொண்ட அக்காரணத்தினாலே சிவாய என நாமம் ஒரு காலு நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே. சிவாய என்கின்ற திருநாமத்தை ஒருபொழுதும் நினையாத இருளுக்கு இடமானவனை, அஞ்ஞானம் பூண்டவனை என்னிடம் வா என்று அழைத்து அருள் புரிவாயாக. திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே. உன்னை மறத்தல் என்கின்ற குற்றத்தை நீக்குகின்ற அடியார்களும் அருமை வாய்ந்த மகா தவசிகளும் தியானம் செய்கின்ற திருவடியே தந்தருளுக. உவா இனிய கானவில் நிலாவும் மயில்வாகனம் உல்லாசமுடனேறும் கடலோனே. பிணிமுகம் எனப்படும் யானையையும் இனிய காட்டில் உலவும் மயிலையும் வாகனமாக கொண்டு உல்லாசத்துடன் அவை மீது ஏறும் திருவடியை உடையவனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில் வேலங்கையிலோனே. உலவி வரும் உதய சூரியர்கள் நூறு கோடியருடைய உரு சேர்ந்தது போல ஒளிவிடும் அழகையும் கூர்மையும் கொண்ட வேலை அழகிய கையிலே ஏந்தியவனே. துவாதச புயாச்சல ஷடானன வரா பனிரெண்டு புய மலைகளையும் ஆறு திருமுகங்களையும் கொண்ட சிரேஷ்டனே. சிவசுதா சிவகுமரனே. எயினர் மான் அன்பு உடையோனே. வேடர் குலமானாம் வள்ளியின் அன்பை உடையவனே. சுராதிபதி மால் அயனும் மாலுடு சலாமிடு சுவாமிமலை வாழும் பெருமாளே. தேவர்களின் அதிபதி தலைவனாகிய இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் காதலுடன் சலாம் செய்து வணங்குகின்ற பெருமாளே, சுவாமிமலையில் வாழும் பெருமாளே. திரோதமலமாறும் அடியார்கள் அரு மாதவர் தியானம் ஒரு பாதம் தருவாயே. திமிராகரணி வாவென்று அருள்வாயே.